யாராவது ஒருத்தர் இந்த பயில்வான் ரங்கநாதன் மாதிரி அல்லது வந்து saattai duraimurugan மாதிரி இந்த பிரதீப் மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து இந்த கைதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருக்கு வந்து கஞ்சா அடிக்கிற பழக்கம் இருக்குன்னு சொன்னாங்களா? தனிப்பட்ட ஒரு சவுக்கு சங்கருக்கும் saattai துரைமுருகனுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு வன்மம் இருந்தால் கூட saattai duraimurugan கட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாரா இல்லையா? நான் சிறை சென்ற போது நான் சிறை சென்ற போது நான் சிறை சென்ற போது அதுல கூட ஒரு வார்த்தை வருது, நாம் தமிழர் கட்சி கூட எனக்கு உதவலன்னு வருது. கேட்டு பாருங்க. ஆனா இங்க வந்து seeman அவர்கள் கூட கிடையாது. seeman எடுத்து பாருங்க காணொலி, நான் போய் சொல்ல பார்த்துக்கிட்டோம் யார் வேணாலும் நாம் தமிழர் தம்பிங்க எல்லாம் எங்க போச்சு மரியாதை? நாம பேசுவோம் seeman அவர்கள் சொல்றோம்ல, அவர்கள்னா என்ன மரியாதை
இல்ல, அவரு பேச முடியாத சூழல்ல இருக்காரு.
சார்? பேச முடியாத சூழல் என்ன சார்? இவன் தூக்கி அடிக்கலாம் சார். seeman தவிர அங்க யாரும் கிடையாது. seeman ஒரு ஆள் தான் அங்க. அவ்வளவு கேவலமா அவ்வளவு ஆபாசமா உலகில் தலை சிறந்த ஒரு ஆபாச பேச்சாளர் யாருன்னா அது saattai duraimurugan தான். அந்த காணொலி ஒண்ணா நீங்க கேட்டு பார்க்க, நான் வேணா என்கிட்ட வந்து அனுப்பி வைக்கிறேன். எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் அறத்தோட இல்ல, பெலிக்ஸ் வந்து அறத்துல இல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகவியலாளர் கிடையாது, அவர் எல்லா விதமான குற்றச்சாட்டை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆனால் அவர் கைதை நான் கண்டிக்கிறேன். savukku shankar என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாடு தான் முக்தார். நாளைக்கு முக்தாரே கைது செய்யப்பட்டால் seeman வந்து ஆதரிச்சு பேசுறார். அதான் சீமானுடைய ஆட்டிடியூட்.
tamil வழி பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு வாரமா வந்து savukku shankar கைது, ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் வந்து கைது, இந்த விவகாரங்கள் குறித்து நிறைய போயிட்டு இருக்கு. அது குறித்து பத்திரிகையாளர் CheGuevara Jaishankar அவர்களை சந்தித்து பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வாரமா savukku shankar கைது, ஃபெலிக்ஸ் அவர்கள் கைது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை மீறியும் இன்னொரு குழப்பமும் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு இன்னொரு விமர்சன கருத்து நடந்துட்டு இருக்கு. சீமானியா ஆதரிக்கல சவுக்கு சங்கருக்கு, சீமானியா இது குறித்து பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் நடந்துச்சு. ஆனா இப்ப சமீபத்துல அவர் அந்த அறிக்கை கொடுத்துட்டாரு. அதே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியில இருக்க duraimurugan அவர்கள் வந்து சீமானுக்கு முன்னாடில இருந்து saattai duraimurugan, சரி saattai duraimurugan வந்து saattai duraimurugan வந்து seeman கருத்து சொல்றதுக்கு முன்னாடியே அவரோட கருத்தை வந்து சவுக்கு சங்கருக்கு எதிராகவும் இந்த திமுகவுக்கு திமுக என்ன நினைக்குதோ அது போலவும் பேசிட்டு இருக்காரு.
saattai duraimurugan சொல்றேன், கோச்சுக்கு போறாரு. ஏன்னா இவங்க படிச்சு வாங்கின பட்டம்.
இது விமர்சன கருத்தா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த அதாவது இந்த savukku shankar கைதுல வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள என்ன நடக்குது?
முதல்ல seeman அவர்களுடைய அவருடைய அந்த என்ன சொல் முதல் அவர் பேசக்கூடிய அந்த மீடியா முன்னாடி பேசினார் இல்லையா, அதை முதல்ல நம்ம சொல்லணும். அதில் தெளிவாக சொல்லிட்டார். ரெண்டு கேள்வி கேட்கப்படுது. கைது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்படி பேசியிருக்கக்கூடாது, உயர் அதிகாரிகள் வந்து இப்படி பேசுனது வந்து தவறுன்றதை சுட்டி காட்டுறாரு.
அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கப்படுது, இந்த கஞ்சா வச்சு சொன்னா வச்சது யாருன்னு கேட்டேன். அதுலேயே அவர் நிலைப்பாடு சொல்லிட்டார், இது மெய் அது பொய் அப்படின்றத வந்து தான் அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்கணும். நீண்ட ஒரு அறிக்கையெல்லாம் இல்லை, ஒரு வார்த்தை கேட்கப்படுது, கேட்கும் போது அப்பயே சொல்றாரு, இதை எதுவும் உள்நோக்கமாலாம் யோசிச்சுலாம் சொல்ல, அவருக்கு தெளிவாக தெரியுது. என்னன்னு கேட்டீங்கன்னா கஞ்சா வழக்கு இது வச்சது யாருன்னு கேட்டாலும் அது பொய் வழக்குன்றதை அவர் சொல்றாரு. அதற்கு பிறகு வந்து அடுத்தடுத்த நடவடிக்கையில வந்து அவர் வந்து ஒரு அறிக்கையவே வெளியிடுறார். அந்த அறிக்கையில தெளிவாக சொல்றார். முதல் மூன்று லைன் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், தெளிவாக இருக்கு. என்னன்னா அதை நம்ம ஏற்றுக்கல, காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து இவர் பேசுறது வந்து நம்ம நேராக கண்கூடா நம்ம பார்க்குறோம், அதை நம்ம வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்றாரு. மூன்று குற்றம், மூன்று குற்றம் குற்றம் தான் அது. savukku shankar வந்து அது மூன்று உயர் அதிகாரி அவரை வந்து அவதூறாக பேசுனது, பெண் காவல் ஆய்வாளர்கள் வந்து அவதூறாக பேசுனது, தேர்ட் ஜெண்டர், இது மூணுமே வந்து குற்றம்ன்றதை தெளிவுபடுத்து. அதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கல, அடுத்தடுத்து அவர் மேலே புனையப்படுற அந்த வழக்கெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கல அப்படின்றத அவர் தெளிவாக சொல்லிட்டார். இது நாம் தமிழர் seeman அவருடைய கருத்து மட்டும் கிடையாது, கட்சியோட கருத்தும் அதுதான். seeman அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவருடைய கருத்தோ இல்லை வந்து இது வந்து என் தனிப்பட்ட கருத்துன்னெலாம் சொல்ல, அதனால தான் அறிக்கை மூலமாக வெளியிடுறாரு. போகிற போக்கில் பேசுறதுன்னு கேட்டால் seeman அவருடைய தனிப்பட்ட கருத்து போல இருக்குன்னு அப்படி நீங்கள் எடுத்துக்கூடாதுன்னா அறிக்கையாக வருது. கட்சியோட அந்த இதில் வந்து லெட்டர் பேடில் அறிக்கையாக வருது. அப்போ கட்சியோட நிலைப்பாடு இது. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து saattai duraimurugan வந்து பேசக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே seeman அவர்கள் கருத்து சொல்றதுக்கு முன்னும் முன்பும் சரி பின்பும் சரி, என்னன்னு கேட்டீங்கன்னா பின்பும் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். seeman அவர்கள் ஒரு கருத்து வெளியிடறதுக்கு முன்னாடி, இப்படியான கருத்துக்கள் வெளியிடறதுக்கு முன்னாடி வந்து saattai duraimurugan பேசியிருக்காரு. அதுக்கு பின்னாடியும் தலைவர் வந்து இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு, அப்ப நம்மளோட நிலைப்பாடை மாத்திக்கணுன்ற அந்த இது இல்லாம அதுக்கு பின்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வன்மத்தோட, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், கொஞ்சமும் சவுக்கு சங்கருக்கு நான் சலைச்சவன் கிடையாதுன்றதை காட்டுறது தான் வன்மத்தோட அந்த கிரிட்டிசைஸ் இருந்துச்சு. அந்த கஞ்சான்றது வந்து இவர் வந்து பொய்ன்றாரு seeman,
ஆமா, யார் வச்சதுன்னு சொல்லி சொல்றது.
கேட்டா பொய்ன்றார், அதை இவர் மெய்யுங்கிறார். இவரே பக்கத்துல இருந்து வந்து எடுத்து வந்து சொருகி கொடுத்த மாதிரி, கஞ்சா சொருகி கொடுத்த மாதிரி பேசுறார். அந்த பேச்சு அப்படி தோற்றம் தோரணை அப்படி இருக்கு. என்னன்னு கேட்டா அவ்வளவு வன்மத்தோட கஞ்சா குடுக்கின்ற ஒரு வார்த்தையை கூட சொல்றாரு. யார? savukku shankar. சார் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இங்க சிகரெட்டு கஞ்சா இது போன்ற பழக்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த மற்ற இது மாதிரியான குடிக்கிறது, மது அருந்துறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதை செஞ்சால் அதை செய்யணும்னு கிடையாது சார். நான் இது எதுவுமே செய்யலை, அது வேற விஷயம் சரிங்களா. நீங்கள் எந்த ஒன்றாலும் பரிசோதனை பண்ணிக்கலாம். இந்த மது மாதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும், மாது மது புகை கஞ்சா அப்படின்னு இதெல்லாம் இது எதுவுமே எனக்கு கிடையாது. பெருமைக்காக சொல்கிறேன், என்ன என் என் தகுதியை நானே உறக்க சொல்கிறேன், எனக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது, இது பழக்கலாம். ஆனால் இதெல்லாம் இருந்தா ஒன்று இருந்தா இன்னொன்று இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. ஒரு பழக்கம், சிகரெட் பிடிக்கிறவர் வந்து கஞ்சா அடிப்பாரு அப்படின்னு சொன்னா இங்க பாதி பேர் வந்து நம்ம அப்படி எடுத்துக்க முடியுமா? அப்படி எடுத்துக்க முடியாது. குடிக்கிறவெல்லாம் சிகரெட் பிடிப்பாருன்னு எடுத்துக்க முடியாது. சிகரெட் பழக்கமே இருக்காது, அவன் குடிப்பான். இப்படி ஒரு பழக்கம் தான் அடிக்கணும். ஆனால் வந்து சவுக்கு சங்கர் வந்து அவர் வந்து சிகரெட் பிடிக்கிற அந்த காட்சியை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிக்கிறாரு, அதுல வந்து சிகரெட்ல வந்து கஞ்சா வச்சு குடிப்பாருன்றது நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கல. சரி, இதெல்லாம் கூட போட்டோம். savukku shankar வந்து இப்ப சொல்றாங்க, என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, savukku shankar வந்து கஞ்சா அடிக்கிறவரு, பைல்வான் ரங்கநாதன் சொல்றாரு. இவங்கெல்லாம் உண்மை பேசக்கூடியவங்க. saattai duraimurugan அப்படியே அல்ட்ரா அப்படியே உண்மையை தவிர ஹரிச்சந்திரன் தோத்து போயிருந்தோம் இவன்கிட்ட. யார்கிட்ட? saattai duraimurugan. இவங்கெல்லாம் சொல்றாங்க அவர் கஞ்சா அடிக்கிறவர். அதை தாண்டி ஒரு பையன், ஒரு கூட இருந்த பையன் வந்து சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், முக்தார் பேட்டி எடுக்கிறதுல வந்து சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். முக்தார் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் கேட்டா எப்பவுமே வந்து ஒரு கருத்தை வலியுறுத்துறதுக்காக இந்த மாதிரி நபர்களை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுப்பார் வச்சுங்களேன். யார் நெகட்டிவ் பர்சனாக வந்து கூப்பிட்டு வச்சு பேசி நெகட்டிவ்னு தெரிஞ்சா பேட்டி எடுப்பாரு. அப்படி அந்த பையன் வந்து சவுக்கு சங்கரோட அந்த பையன் வந்து கேட்டா அவருக்கு பழக்கம் என்ன இருக்குன்றான். நாம இது எதுவுமே நம்ம பார்க்காம நம்ம நம்ப முடியாதுல்ல சார், நம்ம பார்க்கல. இப்ப சொல்ல சொல்றாங்க, நான் முன்னாடி சொல்லி தான் நான் ஒத்துப்பேன். இப்ப சவுக்கு சங்கர் இந்த அரெஸ்டுக்கெல்லாம் முன்னாடி, இந்த கஞ்சா வழக்கு கைதுக்கு முன்னாடி, இந்த காவல்துறை வழக்குக்கு முன்னாடி யாராவது வந்து கேட்டீங்கன்னாக்கா சவுக்கு சங்கருக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்குன்னு சொன்னாங்களா? நீங்க சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் இந்த பயில்வான் ரங்கநாதன் மாதிரி அல்லது வந்து saattai duraimurugan மாதிரி இந்த பிரதீப் மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து இந்த கைதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருக்கு வந்து கஞ்சா அடிக்கிற பழக்கம் இருக்குன்னு சொன்னாங்களா? சொல்லல. கைதுக்கு பிறகு தானே சொல்றீங்க எல்லாருமே. இப்போ வந்து கஞ்சா வழக்குல கைது பண்ண பிறகு சொல்றீங்க, அப்ப பயம். முன்னாடி சொன்ன பயமா சொல்லுங்க. இதே savukku shankar வந்து முக்தார் அவர்கள் பேட்டி எடுத்திருக்காரா இல்லையா? ஏன் முக்தார் வந்து அப்ப கேள்வி கேட்கல, உங்களுக்கு கஞ்சா பழக்கம் இருக்கான்னு ஏன் கேட்கல? அதை தாண்டி பெண்ணை பயன் சொன்னாரு. நம்ம அதை போக வேண்டாம், அது வேணாம் நமக்கு, அது வேணாம்னா தவிர்க்க விரும்புறேன். ஏன் அப்ப அந்த கேள்வி தான் கேட்கல? நேரடியாக கேட்டிருக்கலாமே, அவர்கிட்ட கேட்டிருக்கலாமே, இப்படி ஒரு பழக்கம் உங்களுக்கு இருக்கா கேட்டிருக்கலாமே, இந்த மாதிரி ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்கா கேட்டிருக்கலாமே. அப்போ நேற்று வரைக்கும் கூட இருந்த ஒரு பையனை வச்சுட்டு, எனக்கு எப்பவுமே இந்த துரோகிகளை பிடிக்கவே பிடிக்காது சார். நேற்று வரைக்கும் கூட இருந்து ஒன்னா இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து கருத்து வேற்றுமை வெளியே வந்து அவனை குறை சொல்றான் பாத்தீங்களா, அவனை மாதிரி ஒரு ஈன ஈனத்தனமானவனை நான் வந்து மன்னிக்கவே முடியாது. நேற்று வரைக்கும் கூட இருப்பான், எல்லாம் பண்ணியிருப்பான். கருத்து வேற்றுமை வெளியே வந்தவொடனே கேட்டா சேற்றை வாரி வீசுவான், அவருக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, இந்த பழக்கம் அந்த பழக்கம். இதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். யாரா இருந்தாலும் சரி, துரோகிகளை வந்து நம்ம எதிரிகளை நம்ம ஏற்றுக்க முடியும். துரோகி துரோகத்தம் கூட அவங்க கூட இருந்துட்டு அவங்க கிட்ட சம்பளம் வாங்கிட்டு அவங்க கிட்ட சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கருத்து வெட்டணும், நான் வேலை அவனை வேலையை விட்டு துரத்தணும் உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவனை இந்த மாதிரி பேசுறது கேட்டா அவனெல்லாம் நான் ஒரு மனுஷனாகவே மதிக்கவே இல்லை. அந்த பையன் அந்த பையன்கெல்லாம் அந்த பிரச்சனை பண்ற பையன் நான் ஏற்றுக்க முடியும். யாராலும் சரி, நம்ம வந்து இப்போ savukku shankar வந்து ஒரு எதிரின்ற அந்த நோக்கத்துல நம்ம பார்க்கல சார். அவன் ஒரு குற்றவாளி அப்படிதான் நம்ம பார்க்கணும். போலீஸா அப்படிதான் பார்க்கணும்.
நம்ம வார்த்தை சொல்லலாம், அக்யூஸ்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மீனிங் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளி, savukku shankar ஒரு குற்றவாளி. அந்த வகையில் அவங்க கைது செய்யணும். அந்த கைதுல வந்து பார்த்தீங்கன்னா பல நடவடிக்கை எடுக்கலாம். இப்போ நான் கேட்கிறேன், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar அபின் வச்சிருந்தாருன்னு சொல்லி வச்சுங்களேன், அப்போ இன்னொரு டீம் வந்து கேட்டா அவருக்கு அபினும் பழக்கம் இருக்கு சொல்லுவீங்களா? இதை முன்னாடியே சொல்ல, நீங்க இதை முன்னாடி சொல்ல, கைதுக்கு முன்னாடி கஞ்சா வழக்கு போறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் savukku சங்கருக்கு இப்படியான பழக்கம் இருக்கு சொல்லல. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு சவுக்கு சங்கருக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு வன்மம் இருந்தால் கூட saattai duraimurugan கட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாரா இல்லையா?
அதுதான் கேட்கிறேன். இப்ப வந்து
இந்நேரம் இடும்பாவனம் கார்த்திக் பேசியிருந்தா பேச மாட்டாங்க. ஏன்னா அது அந்த விசுவாசம் வேற. அண்ணனுக்கு கட்டுப்பாடு, கட்சி கட்டுப்பாடு, அண்ணனுக்கு கட்டுப்பாடுன்றது ஒண்ணு இருக்கு. இடும்பாவனம் கார்த்திக்கோ அல்லது களஞ்சியமோ பேச முடியுமா சொல்லுங்க? நியாயமா தான் களஞ்சியம்லாம் நியாயமா தான் பேசிட்டு வராங்க
இல்ல, இடுமா கை கை கைது ஆனதுலேருந்து இடும்பாவனம் கார்த்தி, களஞ்சியம் அவர்கள், முத்துப்பாட்டுலேருந்து எல்லாமே சவுக்கு சங்கரை ஆதரிச்சு தான் பேசுறாங்க.
சார். சார் சவுக்கு சங்கரை ஆதரிச்சு பேசுறாங்கன்றது ஒண்ணு. அப்படின்னு சொல்றது தலைமைக்கு கட்டுப்படுறாங்க, அதுதான். அதுக்கு முன்னாடி தலைமை என்ன சொல்லுதோ அதை முன்மொழிவு தான் உன்னுடைய வேலை. உன்னுடைய தனிப்பட்ட கருத்துனா நீ தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லணும். இது என் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு இதுக்கும் கட்சிக்கும் தொடர்பு இல்லைன்றத சொல்லிட்டு சொல்லணும். நீ எப்படி டிஸ்கிளைமர் போடுறாங்க அந்த மாதிரி ஒண்ணு சொல்லணும். என்னன்னு கேட்டா இது முழுக்க முழுக்க இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கட்சிக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு நீ சொல்லணும். ஆனால் நீங்க பேசுறது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா வன்மம், வன்மத்தோட சார். நாம் தமிழர் தம்பி பிள்ளை அவ்வளவுதான் ஈஸியாலாம் ஏமாற்ற முடியாது சார். தெளிவான பிள்ளைங்க பாதி பேர் இப்படி இருக்கிறான், அது வேற விஷயம். நான் அதெல்லாம் இவன் ஆளு, யார் ஆளு, இவன் ரெடி பண்ண ஆளு. இவன் மேலே ஏறும்போது விசில் அடிச்சு விசில் அடிச்சாங்க கொஞ்சம் மாதிரி கத்துறாங்க பார்த்தீங்களா, யாரு? saattai duraimurugan மேலே ஏறுவான். அது அந்த இவன் ரெடி பண்ண ஆள். அதே மாதிரி இந்த கமெண்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் ரெடி பண்ணுற ஆளு. இப்போ உங்களையோ என்னைய கூட இதில் கமெண்ட் எவனா நாலு பேர் பண்ணுறான்னா அவன் saattai duraimurugan இல்லைன்னு. ஆனால் அதுதான் உண்மை. நான் அதை பற்றி கவலைப்படுறது இல்லை. ஆனால் நான் இருக்கிற உண்மையை பேசுவேன். நான் சொல்கிறேன் இதுதான் இதுதான் என்னுடைய கருத்து. நான் சொல்கிறேன்ல, இது பொய், இது மெய். seeman தெளிவாக இருக்கிறார். சீமானுடைய தம்பிகளை சொன்ன இடும்பாவனம் கார்த்திகோ அல்லது மற்ற யா எல்லாருடைய காணொலியும் நான் பார்க்க, ஆனால் உன்னுடைய காணொலியும் நான் பார்க்க. இங்கே தலைமைக்காவது ஒரு கட்டுப்படணும் கட்டுப்படணும்ல சார். நீ வன்மத்தோட பேசுறது நல்லா தெரியுது. நீ என்னமோ வந்து இந்த நாம் ஒரு படம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் பழைய படம் நான் சொல்றது, அதில் சாரங்கபாணி பேசுவார். அந்த காலத்தில் நான் காலேஜில் படிக்கும்போது, அந்த காலத்தில் நான் காலேஜில் படிக்கும்போது, அந்த காலத்தில் நான் காலேஜில் படிக்கும்போதுன்னு அந்த வார்த்தைகள் பேசும்போதெல்லாம் அந்த டைலாக் சொல்வார். எது பேசினாலும் எனக்கு அது மாதிரி இருக்கு உன்னுடைய காணொலி. நான் சிறை சென்ற போது, நான் சிறை சென்ற போது, நான் சிறை சென்ற போது, அதுல ஊற ஒரு வார்த்தை வருது, நாம் தமிழர் கட்சி கூட எனக்கு உதவலன்னு வருது. கேட்டு பாருங்க என்ன அதை சொல்லியிருக்காரு.
ஓ, அதை சொல்லியிருக்காரு.
நாம் தமிழர் கட்சி கூட வரல என்னை கைது செய்த போது இருக்கு பாருங்க. நான் ஒன்றும் பொய் சொல்ல, அவர் காணொலி எடுத்து பாருங்க.
நாம் தமிழர் கட்சி கூட எனக்கு வரலன்னா என்ன அர்த்தம்? seeman கூட என்ன காப்பாத்தலன்னு அர்த்தம்.
நேரடியா பேரை சொல்லாம
நேரடியா சொல்ல முடியல. seeman அவர்கள்லாம் கிடையாது. இப்ப முதலமைச்சர் கூட முதலமைச்சர்னு ஆயிட்டார். மு க ஸ்டாலின் கிடையாது, மு க ஸ்டாலின் ஐயா கூட கிடையாது, முதலமைச்சர். ஆனா இங்க வந்து seeman அவர்கள் கூட கிடையாது. seeman எடுத்து பாருங்க காணொலி, நான் போய் சொல்ல பார்த்துக்கிட்டோம் யார் வேணாலும். நாம் தமிழர் தம்பிங்க எல்லாம் எங்க போச்சு மரியாதை? நாம பேசுவோம் seeman அவர்கள் சொல்றோம்ல, அவர்கள்னா என்ன ஒரு மரியாதை?
அவங்க seeman அண்ணன் தானே சொல்லுவாங்க.
இதாவது இப்ப நான் தான் சொன்னேன், seeman அண்ணனாவது சொல்லியிருக்கணும் நீங்க. இல்ல எங்க தலைவர் சொல்லுங்க, இல்ல ஒரு அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்லியிருக்கணும் இல்லையா? எதுவுமே சொல்ல seeman எடுத்து பாருங்க, நான் ஒன்றும் போய் சொல்ல. அப்போ உனக்கு நோக்கம் என்னன்னு கேட்டா வேற எங்கேருந்து அஜெண்டா வந்துடுச்சு என்னன்னு, இதை தாண்டி இதை நீங்க ஆதரிக்கணும், நீங்க இப்படி பேசுங்க, அது நல்லா தெரியுது. நீ பனியன்ல போட்டு காட்டுற போட்டு காட்டுற கருப்பு சிவப்பு பனியனை போட்டு காட்டுற, இது குறியீடு இல்லையா? விஜய் மைக்கு சுத்தினோடனே அந்த குறியீடு தம்பிங்க புரிஞ்சுட்டாங்களா? உன்னுடைய குறியீடு புரிஞ்சுக்க மாட்டாங்களா? ஆதரவா பேசுற. இப்ப நான் கஞ்சா வழக்கு நீ ஆதரிச்சு நீ பேசுறல, நீ பாத்தியா? போலீஸ் ஏதாவது உனக்கு தனியா ஃபுட்டேஜ் அமிச்சாங்களா கஞ்சா எடுத்ததை? கஞ்சா குடிக்கிற, கஞ்சா குடிக்கிறது, கஞ்சா அடிச்சது, savukku shankar கஞ்சா அடிச்சது நீ பாத்தியா? நீ பாத்தியா? பார்க்கல இல்ல. அப்ப எப்படா பார்க்காத ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா உடனே நீ ஆதரிச்சு பேசுற? நான் கேட்கறேன். இப்ப தெரிஞ்சா நீ திமுக சொம்பு அடிக்கிறேன்னு. நாங்க கிடையாது, நாங்க நியாயத்தை பேசுவோம். நீ திமுக சொம்பு அடிக்கிற, காவல்துறைக்கு சொம்பு அடிச்சு ரெண்டு நாள் தம்பிங்க காரி காரி துப்புன உடனே இன்னைக்கு மாத்திக்கிட்டேன். எடுத்து பாருங்க. இப்ப காவல்துறை கண்டிக்கிறேன். எப்படி தெரியுங்களா கண்டிக்கிறது தெரியுமா? பெலிக்ஸ் அரெஸ்ட் ஆயிட்டார். பெலிக்ஸ் ஒரு நேர்மையற்ற பத்திரிகையாளர், அறமற்ற ஊடகவியலாளர், மோசடியான ஊடகவியலாளர், கட்டிங் பேசுற, கட்டிங் கமிஷன் வாங்குற ஊடகவியலாளர், பெண்களை இழிவுபடுத்துற ஊடகவியலாளர். இது எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆனால் நான் பெலிக்ஸ் கைதை கண்டிக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு கேனப்பையில பார்த்துருப்பீங்க நீங்க. இதுல யாருன்னே தெரியல, இப்ப எனக்கு புரியல. நாம் தமிழ் தம்பிங்க தான் சொன்னேன். இவங்கெல்லாம் நான் கேட்டேன், என்கிட்ட எச்சரிக்கை இருங்க, என்கிட்ட நீங்க என்ன எச்சரிக்கையா இருக்கணும்? நான் அந்த கட்சியா உறுப்பினரா? எங்க இவர்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்ன்றோம். யார்கிட்ட? என்கிட்ட. நீங்க யார்கிட்ட எச்சரிக்கை இருக்கணும்னு பாருங்க. இவ்வளவுக்கும் சொல்லிட்டு கொள்கை பரப்பு செயலாளர் இவ்வளவு சொல்ற. நான் என்ன கேட்கிறேன்னா, பெலிக்ஸ் வந்து நீ சொல்ற மாதிரி நேர்மையற்றவர், அறமற்றவர், பெண்கள் இழிவாக பேசக்கூடியவர், இது எல்லாம் சொல்றல்ல, அதுக்கப்புறம் ஏன்டா நீ அதை கண்டிக்கிற? அப்ப அவனை கைது பண்ணது கரெக்ட் தானே? பெலிக்ஸ் பண்ண நீ உன் வாதப்படி பெலிக்ஸை கைது பண்ணது சரிதானே? ஏன்னா நேர்மையற்றவர், அறமற்றவர், பெண்களை இழிவுபடுத்தி பேசுவார், கட்டிங் கமிஷன் வாங்குறவர், அவரை கைது பண்ணா ஏன்டா நீ கண்டிக்கிற? அறிவு இல்லை உனக்கு, ஏன் கண்டிக்கிற? நீ வாழ்த்து தானே சொல்லணும். ஒண்ணும் சொல்ல ஆஹ் அதுதான்.
ஆனா seeman கண்டிக்கிறார்ல.
அப்போ நீ இங்க யாராவது ஒருத்தர் கட்டுப்படணும்.
seeman இதில் இப்படியெல்லாம் சொல்லலையே.
seeman அவர்கள் தலைமைக்கு நீ கட்டுப்படணுமா வேண்டாமா? seeman அவர்கள் ஒரு முடிவு அறிவிக்கிறார் சார், அதுதான் சார் கட்சியோட வேத வாக்கு, அதான் கட்சியோட முடிவு.
நீ ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், அவர் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஊடகவியலாளர்களை இப்படி பண்றது வந்து பாத்தீங்கன்னா அறமற்ற செயல்னு சொல்ல அவங்க வந்து கண்டிச்சு இதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு அவர் அறிக்கை. அந்த அறிக்கை வந்த பிறகு நீ வந்து நான் கேட்டீங்கன்னா நீ வந்து வன்மத்தோட பேசுற. இப்ப என்ன போலீஸை கண்டிக்கிறேன்ற. ஏன்னா எதுக்காக போலீஸை கண்டிக்கிறேன்றது எதுக்காக? தம்பிங்க காரி காரி துப்புறாங்க, உன்னை ஐடென்டிஃபை பண்றானுங்க, நீ வன்மத்தோட பேசுறத அப்படின்றத சீமானுடைய தம்பிகளும் நாம் தமிழர்களும் கிளியரா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை தாண்டி இது என்ன மாசம் சார்?
மே மாதம் இறுதி யுத்தம் நடந்த மாதம்.
ஈழத்துல இறுதி யுத்தம் நடந்த அந்த நாட்கள், அந்த பத்துல இருந்து இருபது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு எரியுது, கொத்து கொத்தா வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து உடல்கள் சிதறுது. தாய் என்ன சொல்றது, தொப்புள் கொடி உறவு இல்லை, செதறுது, அங்க வெடிச்சு செதறுது. இந்த நாட்கள் பத்துல இருந்து இருபது நாட்கள், இந்த நாட்களை எப்படி உன்னால வந்து என்ஜாய் பண்ண முடியுது? இங்கிருந்து மாலத்தீவு போய், அதுவும் நீ யார் கூட போனன்றதெல்லாம் நான் சொல்ல, உன் தம்பிங்க சொல்கிறாங்க, அது வேற விஷயம் சரிங்களா? சீமானும் அந்த சீமானுடைய தம்பிகள் வந்து சொல்கிறாங்க, நீ யார் கூட போனேன்னு சொல்லிட்டு. நீ குடும்பத்தோட போனியா இல்லை நடிகை கூட போனியான்னு எனக்கு அது தேவையில்லை, எனக்கு அது அவசியமும் இல்லை. இந்த மாதம் இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள்? நீ போய் மாலத்தீவில் போய் கொண்டாடுற, பேராசூட்டை பறக்கிற, ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடிக்கிற, இதை வேற நீ அப்லோட் பண்ற, இளைப்பாற போனேன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ற, எப்படி முடியுதுன்னு கேட்கிறேன் நான். அப்புறம் பொங்குறீங்க ஈழத்துல என் தொப்புள் கொடி உறவுகள் அப்படியே பொங்குறீங்களடா. seeman ஏத்துப்பாரா இத? நீ ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர், இது என்ன நாட்கள்? மே மாதத்துல குறிப்பிட்ட இந்த நாட்களை இன்னைக்கு வரைக்கும் ரணம் தான், ரணமே ஆறாத ரணம் அது, வடு கூட கிடையாது, இன்னும் ரணம் ஆறாத ரணம். உன்னை எப்படி என்ஜாய் பண்ண முடியுது உன்னால? அதெல்லாம் அசிங்கமா போடுறான். என்னன்னு போய் ஜாலியா உல்லாசம் போ போறிய, மண்ணதானே தின்ற மரவா தின்ட்டு போயேன், இதோட படம் முடிச்சு காட்டுற அற்பத்தனமா. நீ ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலர், நாம் தமிழர் கொள்கை பரப்பு செயலர், உனக்கு அந்த பதவி கொடுத்தவங்க சொல்லணும். நான் நான் சீமானை விமர்சிக்க கூடாதுன்னு நான் seeman இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் சார். கட்சியோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? ஒருத்தர் மாத்தி இப்படி பேச, அவங்க கட்சியோட கொள்கை பரப்பு செயலர் seeman பேசணுமா இல்லையா? நீங்க சொல்லுங்க. நான் கரெக்டா பேசணும் தப்பா பேசணும்
இல்லை, அவரு பேச முடியாத சூழல்ல இருக்காரு.
சார்? பேச முடியாத சூழல் என்ன சார்? இவன் தூக்கி அடிக்கலாம் சார். seeman தவிர அங்க யாரும் கிடையாது. seeman ஒரு ஆள் தான் அங்க. நாம் தமிழர் seeman ஒரு ஆள் தான். சீமானுக்காக தான் அங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்டு கிடக்குது இளைஞர் கூட்டம். நீ இப்படியே வளர்த்துட்டே போனீங்கன்னா என்ன அர்த்தம்? கட்சியோட நிலைப்பாடு ஒண்ணு சார், கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரோட நிலைப்பாடு வேறையா? சீமானுடைய கருத்து தான் கட்சியோட கொள்கை, அறிக்கையும் வருது. அதுக்கப்புறம் நீ ஒரு நிலைப்பாடு எடுத்தா என்ன அர்த்தம்? நீ தனியா நீ ஊடகம் நடத்திக்க, பொழப்பு நடத்திருப்போம், அப்ப நீ பேசு. ஆனா உனக்கு பாதுகாப்புக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கும், ஆனா உன்னோட நிலைப்பாடு வேற இருக்கும். இது எப்படி நியாயமா இருக்கும்? நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரியல அந்த நியாயம், நீங்க சொல்லுங்க. அப்ப ஆளாளு ஒரு கருத்து சொல்லலாமா? இடும்பாவனம் கார்த்திக்கு ஒரு கருத்து இருக்கும், களஞ்சியம் அவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், காளியம்மாளுக்கு ஒரு கருத்து இருக்கும், எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கும் சார். தனித்தனியா ஒரு கருத்து இருக்கும்ல, இருக்கும்ல. அப்ப எல்லாரும் சொல்லலாமா?
அப்ப இவங்கெல்லாம் seeman பின்னாடி போறாங்கல்ல, நீ மட்டும் தனியா ஆவர்த்தனம் பண்ண நட்டுவாங்க பண்ற, தப்பு இல்லையா சார்? நியாயமா பேசுறான். நான் மீண்டும் கூட சொல்றேன், seeman ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான், ஒரு கட்சி தலைவருக்கு மட்டும்தான் இந்த ஆட்டிடியூட். யார் நெருக்கடியில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தோல்ல கை வைக்கிறது, எள்ளி நகையாடுற ஆள் கிடையாது. அப்படி பார்த்தா savukku shankar வந்து எப்படி பேசின ஆளு, எவ்வளவு கொக்கரிச்சவர், இன்னைக்கு அவர் வந்து ஆதரிக்கிறார்ல, இது எது? இதுதான் அறம்ன்றது, இதுதான் அறம். ஒருத்தன் நெருக்கடியில ஒருத்தன் சிக்கல்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எள்ளி நகையாடுறது வந்து அது அறம் கிடையாது, இதுதான் அறம். இப்போ நியாயம் பேசுறாருங்க. எதிரி இருந்தாலும் நியாயம் பேசுறாரு. அவன் எதிரி தான், என்னை திட்டினான் தான், என்னை கேலி கிண்டல் பண்ணான் தான், ஆனா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்துல இருக்கான். இதுதான் ஒரு தலைவனுக்குள்ள ஒரு சிறந்த பண்பு. நீ இப்ப என்ன பண்ணிருக்கிற? வன்மத்தை கொட்டுற, இன்னும் கூட கொட்டின்னு இருக்கிற, அதான் அடுக்கிற. ஃபெலிக்ஸ் இப்படி இப்படி நீ பேசுறத முன்னையாவது இந்த savukku shankar விஷயம் பேசுறதையாவது வந்து பாத்தீங்கன்னா உங்க தம்பிக்கு தான் காரி துப்புனானுங்க. இப்ப நீ ஃபெலிக்ஸ பேசுற பாத்தீங்களா, ஒட்டு மொத்தமா எல்லாரும் சார். நான் இப்போ நான் சொல்றேன் சார், நேரடியாக சொல்றேன், ஃபெலிக்ஸை வந்து பாத்தீங்கன்னா இந்த கைது நடவடிக்கை ஃபெலிக்ஸ் நான் நினைச்சிருந்தா தவிர்த்திருக்க முடியும். ஒரு வருத்தம் தெரிவிச்சிருந்தாலே போதும், அதை டெலிட் பண்ணி தான் முடிஞ்சிருக்கும். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைது நடவடிக்கை அவர் கொண்டு போறது வந்து கேட்டா ஈகோ கிளாஷ் தான் ஆகுது. சரி அப்படியே போறோம், அப்படியே கைது பண்ணாலும் கூட பாத்தீங்கன்னா கொண்டு போய் அவரை கேட்டா மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி வச்சு இது பண்ணிக்கலாம். இந்த வேன்ல கொண்டு போற காட்சியெல்லாம் காட்சிப்படுத்தி அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா வந்து காவல்துறைக்கும் ஆளும் திமுக தரப்புக்கும் இருக்கு. இது பின்னடைவு ஆகும். savukku shankar நீங்க பண்றது வந்து savukku shankar தலைவராக உருவாயிடுவார். இங்க தலைவர்கள் பஞ்சமே கிடையாது. பத்தோட பதினொன்னு, அத்தோட savukku shankar ஒண்ணு. ஆனா ஃபெலிக்ஸ் அப்படி இல்லை. ஃபெலிக்ஸ் வந்து இன்னைக்குன்னா நாளைக்கு அவர் வந்து பத்திரிகையாளர் தான். அவர் இப்படி நடத்துறது அவ்வளவு நல்லது இல்லை. இதை நம்ம நேரடியாக சொல்றோம். ஆனா நீ என்ன சொல்றன்னா, அறமற்றவர், நேர்மையற்றவர், பெண்களை இழித்து பழித்து பேசுபவர், கட்டிங் கமிஷன் வாங்குவர், ஆனால் அவருடைய கைதை நான் கண்டிக்கிறேன். நாங்கடா உங்களுக்கு ஒன்னும் புரியலையே. நாம் தமிழ் தம்பிங்கெல்லாம் ஒரே குழப்பறானேன்ற மாதிரி பண்றாங்க. அதுவும் பெண்களை இழிவுபடுத்தி பேசுற உன்னை சொல்ல நீ சொல்ல தகுதி இருக்கா உனக்கு? நான் கேட்கிறேன், பெண்களை இழிவுபடுத்தி பேசுறது சொல்ல தகுதி இருக்கா? என்ன ஃபெலிக்ஸ் வந்து பெண்களை என்ன இழிவுபடுத்தி பேசினார்? பேசினாரா அவரு? பேசினாரா? இவர் சொல்றதுக்கு ஆமோதிக்கிறது வேற, பேசுறது வேற சார். savukku shankar சொல்றதை அவர் ஆமோதிக்கிறார், அவர் அது அது ஆமோதிச்சிருக்க கூடாது. ஆனா தமிழ்ல போட்டாரு பெண்களை இழிவுபடுத்தணும். நீ பேசாதே விடா, நீ பேசாதே விடா. இந்த மஞ்சள் பொடியில் ஒரு மேட்டர் தெரியுமா? கேட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
உங்களுக்கு இல்லைன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, யூடியூப் ப்ரோட்டஸை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க அனுப்பி வைப்பாங்க. காது கொடுத்து கேட்க முடியாது சார். அவ்வளோ கேவலமா, அவ்வளோ ஆபாசமா, உலகில் தலை சிறந்த ஒரு ஆபாச பேச்சாளர் யாருன்னா அது saattai duraimurugan தான். அந்த காணொலி ஒன்றா நீங்க கேட்டு பார்த்துக்கணும். நான் வேணா என்கிட்ட வந்து அனுப்பி வைக்கிறேன். தம்பிங்கிட்ட யூடியூப் ப்ரோட்டஸ் கிட்ட கேளுங்க, உங்களுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா அனுப்பி வைப்பாங்க. அவ்வளோ ஆபாசம். நீ வந்து பெண்களை பத்தி வந்து பாதுகாப்பு பத்தி பேசுற, யார் எது பேசணும் ஒரு விவஸ்தை வேணாம். நீ பேசலாமா முதல்ல? நீ இன்னும் கட்சி நிர்வாகத்துக்கு உள்ளலாம் சில தற்கொலைகள்லாம் நடந்திருக்கு, பெண் தற்கொலைகள். அதை போகக்கூடாதுன்னு பார்க்குறேன். உங்களுக்கு தெரியும்ல, ஒரு நகை
ஆமா ஆமா.
ஒரு நகையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடனாக வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் அந்த பத்து நீ பேசின ஆபாச பேச்சு கேட்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தற்கொலை நடந்துச்சு. இதெல்லாம் நான் கிளறக்கூடாதுன்னு பார்க்குறேன். இதெல்லாம் நான் ரொம்ப ஆழமா, ஏன்னா இவனுக்கு நமக்கு என்ன சார் இருக்கு, இவனு இவனு இவனுக்கு எனக்கும் நமக்கு இது அப்படிதான் பேசுறாங்க சில பேர். இவரு saattai மேலே வெறுப்பு, எனக்கு என்ன saattai மேலே வெறுப்பு, எனக்கு யார் மேலேயும் கிடையாது. தப்புனா தப்புன்னு சொல்லுவேன். இவன் வந்து நாம் தமிழ் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து அவன் முழுங்கத்துக்கு காத்துட்டு இருக்கான். அண்ணன் எப்போ சமம் திண்ணை எப்போ காலியாகுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். நான் மீண்டும் சொல்றேன் சார், கலைஞருக்கு ஒரு வைகோ, பெரியாருக்கு ஒரு வீரமணி, சீமானுக்கு ஒரு duraimurugan, அவ்வளவுதான்.
அதுபோல
இதுதான் நான் மீண்டும் இதை ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிருக்கேன், நான் மீண்டும் வலியுறுத்துறேன். எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க என்கிட்ட எச்சரிக்கையா இருந்து என்ன பண்ணணும்? நான் போட்ட கேஸ் ஏற்கனவே நான் இருப்பேன், ஆறு மாசம் போனோம், ஒரு வருஷம் இருப்பணும். நாம் தமிழ் வந்து இவருடைய எச்சரிக்கையா இருக்கணும், இவருடைய எச்சரிக்கையா இருக்கணும்ன்றான். பாக்குறேன், சில பேர் அனுப்புறாங்க தம்பி, சில தம்பிங்க இந்த கமெண்ட் பாருங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. இவரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். டேய் லூசுங்கள, யாருக்கிட்ட எச்சரிக்கையா இருக்குமோ அங்கே எச்சரிக்கையா இருக்குண்ணா. நீங்க யாரை காப்பாத்தணும் வந்து பாத்தீங்கன்னா சீமானுடைய தம்பிகளை அத்தனை பேருக்கும் ஒரு கடமை இருக்கு. என்னன்னு கேட்டா சீமானை காப்பாற்றணும் முதல்ல இவங்கிட்ட இருந்து. நாம் தமிழர் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா வந்து seeman காப்பாற்றுவார். நாம் தமிழர் கட்சியை seeman காப்பாற்றுவார். சீமானை இவங்கிட்ட இருந்து காப்பாற்றணும் முதல்ல. நான் வந்து நிறைய இதுக்கு உள்ள அர்த்தத்தோட நான் போக விரும்பல. நான் மீண்டும் கூட சொல்றேன், கட்சி ஒரு நிலைப்பாடு எடுக்குதுன்னா அது கொள்கை பரப்பு செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலைப்பாடு இருக்கணும் சார். நீ அங்க இங்க கையை நீட்டுவ, அங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா வாயை நீட்டுவ, இதெல்லாம் வந்து கட்சியோட பொறுப்பாயிடாதா நாளைக்கு? சீமான முதல்ல seeman அண்ணன் சொல்லு, அது seeman தலைவர் சொல்லு, சீமான்ற எடுத்து பாருங்க சார். நான் போய் சொல்றேன்னா இது வந்து இதோட வந்து இந்த இந்த கைது விஷயத்துல உன்னை வெளிச்சமாயிட்ட. இந்த ரெண்டு பேரும் கைது பண்ண உடனே உன்னை நீ மறந்துட்ட. இப்ப வந்து போலீஸை கண்டிக்கிறேன். இந்த இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும்பா, நாங்க எவ்வளவு பார்த்துருக்குறோம். நாங்க நான் நான் பிரிண்ட் மீடியால காலை வைக்கும் போது இவன் பிறந்தே இருக்க மாட்டான். பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல நாங்க வந்து காலம் உன்ன மாதிரி எத்தனை பேர் நாங்க பார்த்துருக்கோம். நீங்க வந்து மீடியா வந்து ஊடகத்துல முன்னாடி வந்து நீ பேசுனா நீ பேசுற மூச்சு விட்டுனா கூட எத்தனை நீ மூச்சுக்கு நான் அர்த்தம் சொல்லுவேன். நீ என்ன நிலைப்பாட்டுல இருக்கிற, நீ என்ன சொல்ல வர, எப்படி ஒரு கருத்தை திணிக்கிற. எல்லாரும் சொல்றான் நாளைக்கு உங்களுக்கு இதுதான் அவங்களுக்கு இதுதான் சொல்லிட்டு. நான் இப்பவும் சொல்றேன் சார், இன்னைக்கு savukku shankar நாளைக்கு உனக்கும் இதேதான். நீ இன்னைக்கு கொக்கரிக்க முடியாது. நான் மீண்டும் சொல்றேன், சீமானுடைய இது எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் சார். ஒட்டுமொத்தமா எல்லா கட்சி தலைவரும் ஃபாலோ பண்ணணும். நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில அவன் எதிரியா இருந்தாலும் அவன் தோள் மேல கை வச்சு ஒரு ஆதரவு தெரிவிக்கிறவன் அவன் தான் தலைவன், seeman தான் தலைவன். நீங்க எப்படி வேணா நீங்க வந்து இவர் இப்படி பேசுறாரு அப்படி இது இதான் நான் சொல்றேன். எனக்கு அது பிடிச்சிருக்கு. எவ்வளவு வந்து கேலி கிண்டல் பண்ணாலும் இந்த சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து seeman வந்து பார்த்தீங்கன்னா வந்து மரியாதையோட வந்து சார் ஒருத்தர் நெருக்கடியில் இருக்கும்போது அவனை அவமானப்படுத்தாம அவனுக்கு ஒரு ஆதரவா இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது அது ஒரு உணர்வு. அது அந்த உணர்வு எல்லாருக்கும் இருக்காது. அந்த உணர்வு இருக்கும் தான் தலைவனா இருக்க முடியும். seeman சொல்றது, seeman கிட்ட இருந்து அந்த உள்ளத்துல வந்து ஒரு உணர்வு. அது ஏன் இப்போ கூட கடந்து போக முடியாது சார் அவரு? நான் கேட்கிறேன், யாரா கேட்பாங்களா வந்து சட்டையை பிடிச்சி ஏன் நீங்க வந்து savukku shankar ஆதரவு தெரிவிக்கணும்னு கேட்பாங்களா? எதையுமே சொல்லாம கூட அவர் கடந்து போக முடியும் seeman நினைச்சா. நான் கருத்து தெரிவிக்கிறேங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி போயிருக்காங்க தெரியுங்களா? ஏதாவது ஒரு கேள்வி ஒரு சிக்கலா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கேட்டீங்கன்னாக்கா அப்படியே சிரிச்சுக்கிட்டு கடந்து போயிடுவாங்க, பதிலே சொல்லாம அடுத்த கேள்விக்கு போங்கன்றவாங்க. அவர் சொல்றாருல, எடுத்த ஏதாவது யோசிச்சு பேசுனாரா? அடுத்த செகண்டே சொல்றாரு, வச்சது யாருன்னு கேட்டாரா? தப்பு சார். ஒரு மனித நேயத்தோட ஒருத்தர் நெருக்கடியில் இருக்கும்போது நீங்க எது அந் சார், ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் இருந்தா கூட பார்த்தீங்கன்னா நீங்க அங்க இடத்துல அந்த நியாயத்தோட அறத்தோட அறத்தின் பால் நிக்கணும் சார். நீங்க அறத்தோட நீங்க நிக்கணும். நெருக்கடி வருது, அவன் அன்னைக்கு நம்மள அதை பண்ணால இவன் கதை அப்படிதான் இருக்கு. நீங்க எடுத்து பாருங்களேன், saattai duraimurugan பேசுறத. அந்த காலத்துல நான் காலேஜில் படிக்கும் போது சொல்லணும், அந்த மாதிரி இருக்கணும். நான் சிறை சென்ற போது, நான் சிறை சென்ற போது, நான் சிறை சென்ற போது, என்னை சிறையில் அடைத்த போது, இப்படிதான் பேசிட்டு இருக்கான். இவன் தண்டி யாத்திரை பண்ணி இல்ல வந்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணி இவன் ஜெயிலுக்கு போன மாதிரி பேசிட்டு இருக்கான். savukku shankar என்ன வந்து எதுக்காக கைது செய்யணும், அதே கதை தான் ஒண்ணுதான். இவன் என்னமோ வந்து பாத்தீங்கன்னா கட்டிங் கமிஷன் நான் பேச்சு நீங்க பாருங்க, எடுத்து பாருங்க. இப்ப போலீஸை கண்டிக்கிறான். எது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் அறத்தோட இல்ல, ஃபெலிக்ஸ் வந்து அறத்துல இல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊடகவியலாளர் கிடையாது, அவர் எல்லா விதமான குற்றச்சாட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆனால் அவர் கைதை நான் கண்டிக்கிறேன். இது எப்படி இருக்கு? அப்போ உன்னுடைய கட்சியோட கொள்கை என்னாச்சு? சீமானுடைய வாக்கு என்னாச்சு? ஆனா இங்க நீங்க சொன்ன மாதிரி ஒரு மௌனம் நிலவு. அந்த மௌனம் நல்லது இல்லை. அந்த மௌனம், சீமானுடைய மௌனம் வந்து உடையணும்ன்ற மௌனமா கடந்து போறாருல. அறிவார்ந்த தம்பிகள் எல்லாரும் போற போக்கில் எல்லாம் அடிச்சுட்டு போக முடியாது. எல்லாருக்கும் வந்து யோசிக்கிறாங்கல்ல, ஏன் அண்ணன் வந்து இந்த விஷயத்துல வந்து saattai விஷயத்துல மட்டும் இப்ப எல்லாம் பேச ஆரம்பிச்சு, ஏன் வந்து saattai விஷயத்துல அண்ணன் வந்து இப்படி மௌனம் கேட்கிறாரு, காரணம் என்ன யோசிக்க ஆரம்பிச்சு. இதுல எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு. seeman அவர்களுக்கும் சரி, seeman கூட பயணிக்கிற அத்தனை பேருக்கும், அவருடைய தம்பிகள் அத்தனை பேருக்கும் ஒரு நிலைப்பாடு தான். seeman என்ன நிலைப்பாடு அந்த நிலைப்பாடு தான். இவர் ஒருத்தர் மட்டும் டிஃபர் ஆகிறார். எப்படி? அவர் சாதாரண ஆள் கிடையாது, கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர். இது இப்படியே வளர்த்துட்டு போறது நாம் தமிழருக்கு நல்லது இல்லை, கட்சிக்கு நல்லது இல்லை. இப்ப நான் சொல்றேன் சார் ஒரு நிலைப்பாடு, இப்ப புரியுதுங்களா? முக்தார் விஷயத்தை நான் சொல்றேன். இப்ப கிட்டத்தட்ட savukku shankar என்ன பண்றாரோ அதுல ஒரு பாதி பண்றாருன்னு வச்சுக்கோமா முக்தார், இல்ல முக்காவாசி சொல்லணுமா, இல்ல கேட்டுருவோமா, ஃபுல்லா போன் பண்ணி கேட்டலாம் முக்தார். கிட்டத்தட்ட சவுக்கு சங்கருக்கு ஒரு முக்கால்வாசி வேலை savukku shankar என்ன பண்றாரோ அதுல பாதி வேலை செய்யறாருன்னு வச்சுக்கோங்க, முக்தார் செய்யறாரு வச்சுக்கோங்களேன். இப்ப முக்தாரை மட்டும் நீங்க வந்து சாப்பிடுறீங்க, இதே வந்து saattai duraimurugan உட்பட இதை சொன்னா முக்தார் சப்போர்ட் பண்றான்னு. நான் கேட்கறது என்னன்னா, savukku shankar என்ன பண்ணா அதை பாதி வந்து முக்தார் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, நான் முக்தார் சப்போர்ட்டா பேசுறேன். ஆனா முக்தாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிராக இருக்கிறீங்க, நாம் தமிழர் தம்பிகளும் சரி saattai duraimurugan எல்லாருமே நீங்க வந்து எதிராக இருக்கிறீங்க. savukku shankar என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாடு தான் முக்தார். நாளைக்கு முக்தாரே கைது செய்யப்பட்டால் seeman வந்து ஆதரிச்சு பேசுவார். அதுதான் சீமானுடைய ஆட்டிடியூட், சீமான்ற தனி மனிதனுடைய ஆட்டிடியூட், சீமான்ற தலைவனுடைய ஆட்டிடியூட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு முக்தாருக்கே வந்து ஒரு நெருக்கடி வந்தால் கூட seeman வந்து அதை வேடிக்கை பார்க்க மாட்டார். நியாயம்னா நியாயம், இது சரி இது தப்புன்னு சொல்றாரு. நாளைக்கு ஒரு பொய் வழக்கு புனையப்படுது சார் முக்தார்கிட்ட, நீங்க சொல்லுங்க சார் சீமானோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? நீங்க டேய் நீ அன்னைக்கு என்னென்ன என்னெல்லாம் பேசல நீ அப்படியே சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க?
அன்னைக்கும் முக்தார் வந்து விட மாட்டார். தப்பு செஞ்சிருந்தா அது வேற, பொய் வழக்கு புனையப்பட்டது பொய்ன்னு சொல்லுவார். அதுதான் seeman. இன்னைக்கு அந்த மற்ற தலைவர்களை காட்டிலும் seeman வந்து தனித்துவம் வாய்ந்த தலைவராக இருக்கிறது காரணம் இது இது காரணம் தான். இதை புரிஞ்சுக்கிட்டவன் நான், சில தம்பிகள் புரிஞ்சிருக்கணும், புரியாத தம்பிகள் புரிஞ்சுப்பாங்க. அவ்வளவுதான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.